அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் திரு நடராஜா ஜெகநாதன். நான் ஒரு கணித பயிற்சி ஆசிரியர். எனது நியமனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு Yazhamma என்ற அமைப்பின் ஊடாக உங்களோடு தொடர்புபடுவதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் நாற்பத்தி ஒரு வருட காலம் கல்வி புலத்திலேயே ஈடுபட்டு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டக்களப்பு படுவாங்கரை பிரதேசத்தில் கணித ஆசிரியராக நியமனம் பெற்று ஏழு வருஷங்கள் அங்கே கடமையாற்றினேன். தொடர்ந்து நாற்பத்தொரு வருஷம் இந்த கல்வி புலத்திலேயே இருந்து வந்துள்ளேன். இந்த Yazhamma என்ற அந்த அமைப்பின் ஊடாக பல பல அமைப்புகள் காலத்துக்கு காலம் உருவாகின்றது. ஆனால் தொடர்ந்து அதை சிறப்படுத்தி கொண்டு போகிறது வலு சிரமமான ஒரு அமைப்பாக இருக்கிறது. எனக்கு தெரிந்த என்ன வேலை ஒன்றிய பிரித்தானியா என்ற அமைப்பின் தலைவராக இருக்கிறேன். அந்த தலைவரும் ஒரு சிறந்த ஆளுமையுடைய ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அவர் இந்த போன எக்ஸாம் இந்த கொரோனா பிரச்சனைகள் அதோடு பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக பலவித வேலை திட்டங்களை முன்னெடுத்து சென்றார். கடந்த ஓஎல் எக்ஸாமுக்கு தீவகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைக்கும், ஓஎல் படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு பென்ட்ரைவ் எடுத்து அவருடைய எட்டு பாடம் எட்டு பாடத்துக்குரிய சிலபஸை அந்த பென்ட்ரைவிலேயே வடிவமைச்சு ஒவ்வொரு ஸ்கூலாக போய் கொடுத்து செய்தார். அப்படியாக சில நிறுவனங்கள் இரு இருக்கின்றது. இந்த Yazhamma என்ற நிறுவனமும் பலவித செயற்பாடுகளை முன்னெடுத்து செய்வதன் மூலம் எங்களுடைய வ வருங்கால சந்தை தமிழ் மொழியிலேயும் ஏனைய கல்விசார் நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து செல்ல உதவி செய்யும் என்று நம்புகிறேன். இதுக்குரிய ஆக்கபூர்வமான இதுகளில் நாங்கள் இயன்றளவு பங்களிப்பு செய்ய காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.